பல்லாவரம் சந்தையில் சுத்திக்கிட்டு இருந்த சமந்தாவை நாம் சைட் அடிக்காம விட்டுட்டோமா என எனக்கு இப்போது தான் ஃபீல் ஆகிறது என நடிகர் சந்தானம் நகைச்சுவையாக தெரிவித்தார். அதுபோல் சமந்தாவும் ஒரு பேட்டியில் சந்தானம் குறித்து பேசியுள்ளார். தென்னிந்திய சினிமாவில் நம்பர் ஒன் நடிகையாக வலம் வந்தவர் சமந்தா. இவர் தமிழில் பாணா காத்தாடி மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அதற்கு முன்பு விண்ணைத்தாண்டி வருவாயா படத்தில் துணை நடிகையாக நடித்திருந்தார். இந்த படத்தில் தெலுங்கு ரீமேக்கில் சமந்தா ஹீரோயினாக நடித்திருந்தார். அவர் சென்னையில் உள்ள பல்லாவரத்தை சேர்ந்தவர். அதனால் அவரை பல்லாவரத்து பொண்ணு என ரசிகர்கள் அழைப்பார்கள். பல்லாவரத்தில் பிறந்த ஒரு பெண் விஜய், சூர்யா, நானி உள்ளிட்டோருடன் நடித்துள்ளார் என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. இவருக்கு இந்தியா முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். இவர் தெலுங்கில் நடித்தபோது நாகசைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த திருமணம் நான்கு ஆண்டுகளே நீடித்தன. பிறகு இவர்கள் விவாகரத்து பெற்றுவிட்டனர். நாகசைதன்யா நடிகை சோபிதாவை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் சமந்தா விவாகரத்து பிறகு நடித்த படம் காத்துவாக்குல ரெண்டு காதல். இந்த படம் அவருக்கு பெரிய வரவேற்பு கொடுத்தது. அதிலும் two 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 என்ற பாடல் வைரலானது. அதுபோல் புஷ்பா படத்தில் இவர் ஆடிய கவர்ச்சி நடனமான ஊ சொல்றியா மாமா ஊ சொல்றியா மாமா பாடல் செம்ம ஹிட்டடித்தது. இந்த நிலையில் சமந்தாவுக்கு தோல் நோய் ஏற்பட்டதால் அவர் தொடர்ந்து சிகிச்சை எடுத்து வந்தார். இந்த வீடியோவில் சமந்தா சந்தானம் பற்றி பேசியிருக்கிறது தற்போது வைரலாகி உள்ளது. பழைய பேட்டி ஒன்றில் சந்தானம் குறித்து சமந்தா பேசுகையில், நண்பர்களுடன் சேர்ந்து எங்கள் ஏரியா பக்கத்தில் தான் சந்தானம் சுற்றி கொண்டிருப்பார். போற வர பொண்ணையெல்லாம் சைட் அடிப்பார். என் ஸ்கூலுக்கு வந்து அங்குள்ள பெண்களையும் உஷார் செய்வார் என சிரித்தபடியே தெரிவித்தார். இந்த நிலையில் சந்தானம் பேசுகையில், நான் அந்த ஏரியாவில் தான் என் நண்பர்களுடன் சேர்ந்து சைக்கிள் செல்வேன். அப்போது சமந்தா படித்துக் கொண்டிருக்கும் பள்ளியில் நிறைய அழகான பெண்கள் இருப்பார்கள். அவர்களை எல்லாம் சைட் அடிப்போம். ஆனால் பல்லாவரம் சந்தையில் சுற்றி கொண்டிருந்த சமந்தாவை எப்படி விட்டேன் என நினைத்தால் ஃபீல் ஆகிறது என தனக்கென உரிய பாணியில் நகைச்சுவையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் தெரியும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.